என்ன மாதிரி பாட்டு தெரியுமா அது? இந்த படம், அந்த படத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு காலேஜ் பையன், பணக்கார வீட்டு பையன்மா.
கண்டிப்பா மகப்பா. ஆ. ஆ. ம்.
அவனுக்கு வந்து பார்த்தோன்னா கோடி கணக்கில் சொத்து இருக்குது.
ம்.
எல்லாம் அவனுக்கு என்ன பண்ணுவாங்க, இப்போ ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் பொறி பசங்களாம் சேர்ந்து வாடா மகாபலிபுரம் போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு வண்டி டாப்பில் ஆகி கவுந்து இதில் வந்து பார்த்தோன்னா இப்போ ரெண்டு மூணு பேர்லாம் இதாகிடுவாங்க.
ஐயய்யோ! ஆ.
அவருக்கு ஒரு மாதிரி தலையில் அடிபட்டுரும்.
ஓகே.
அப்போ தான் டாக்டர் கண்டுபிடிப்பாங்க இந்த பையனுக்கு கேன்சர் இருக்குது அப்படின்ன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தம்பி நீங்கள் இருக்காத, நம்ம ஊட்டி பங்களாவில் போய் தங்கிடு, ஏன்னா கொஞ்ச நாள் தான் அவர் ஊரோட வைக்க போறாரு.
ஓ! ம். ஆ.
அங்கே போனவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே ஒரு பொண்ணை பார்த்து லவாங்கி ஆயிடுச்சு.
ஓஹோ!
லவ் ஆகி பயங்கரமாக இது மாதிரி மனோ சார் பாடின பாட்டெல்லாம் பாடி ஃபுல்லாக அங்கே ரோட்டில் நின்று ஃபுல்லாக பனி மூட்டெல்லாம் போட்டு புகையெல்லாம் போட்டு பண்ணியிருந்தா அந்த பொண்ணு எவ்வளோ உஷார் பாரு, இந்த பையனுக்கு கேன்சர் இருக்குதுன்ன உடனே வெட்டி விட்டு போயிடுச்சு.
ஆ. ம். ஐ எத் ஆ.
சீரியஸா?
என்ன சொல்ற?
ஆமாம், கழட்டி விட்டு போயிடுச்சு.
ஆ.
அப்புறம் இவர் பார்த்தாரு, இது வேலைக்கு ஆகல அப்படின்னு சொல்லிட்டு வாய் பேசாத ஒரு பொண்ணை போய் லவ் பண்ணுகிற அப்படி.
ஆ.
ஆமாம், அந்த பொண்ணும் நானும் ஈக்குவலாக இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ண, ஒரு வேக்ஸா பிளேட் எடுத்து நாக்க கர கர கரக்கன்னு அறுத்து தூக்கி போட்டு வேன்னு அப்படியே அது மாதிரி ஆகிட்டா.
ஆ.
அப்படி போ பார்த்துட்டு என்ன பண்ணார் அப்படி, அப்போ செந்தில்ல ஒரு ஃப்ரெண்டாக வருவார். வந்துட்டு என்ன பண்ணுவார்னா, ஆமாம், சென்னையில் வந்து பார்த்தோன்னா ஒரு சிங்கிங் காம்படிஷனும் அதில் போய் வந்து பார்த்தோன்னா அது ஒரு பாட்டு, நல்ல பாட்டு பாது, கொஞ்சி கொஞ்சி அலைகள் ஓட, அந்த பாட்டை பாடி பத்தாயிரம் ரூபா பரிசு மட்டும் இல்லாமல் அந்த காம்படிஷன் நடத்துகிற ஓனர் பொண்ணு ரோஜாவே இது பண்ணி கல்யாணம் பண்ணிப்பா.
செந்திலா? அட பாவி! அ.
அப்படி அந்த இது பொண்ணு பத்தாது, நம்மளை ஏற்கனவே ரெண்டு பேர் ஏமாத்திட்டாங்க, நம்மளுக்கு இன்னொரு பொண்டாட்டி வேணும்னு சொல்லி மீனாவையும் கல்யாணம் பண்ணிப்பா. அப்படி
ஓ my God! இது என்ன படம் மாகாபா?
என்ன மூணுமே வேற வேற படம்.
ஓகே.